Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தொடர்ந்து முக்கிய செய்தி ஒன்றையும் பார்த்துவிடலாம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்க கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். வர இருக்கும் நாட்களில் ஏதேனும் பெரிய போட்டிகள் அந்த மைதானத்தில் நடக்க இருக்கிறதா? இந்த வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து சோதனை தொடங்கி இருக்கிறதா? இந்த இமெயில் குறித்து சொல்லுங்க.
கண்டிப்பாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர் இந்த மைதானத்தில் தான் விளையாடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா செயல்படுத்திய பிறகு இந்த பாகிஸ்தான் இந்தியா எல்லையோர மாநிலங்களில் பல்வேறு ட்ரோன் தாக்குதல்களை நடத்த பாகிஸ்தான் முயற்சித்தது. அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில ஜெய்ப்பூர்ல, ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இருக்கும் சவாய் மான்சிங் கிரிக்கெட் மைதானத்திற்கு இன்று ஒரு இமெயில் வந்தது. அவர்களது அதிகாரப்பூர்வ இமெயில் பக்கத்திற்கு அந்த இமெயில் வந்தது. அந்த இமெயிலில் மைதானத்திற்குள் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அது விரைவில் வெடிக்கப் போவதாகவும் தெரிவித்திருந்தனர். இதனால் அங்கு ஒரு பதற்றமான சூழல் உருவானது. ஏனென்றால் அங்கிருக்கும் கிளப்பில் பயிற்சி பெறும் விளையாட்டு வீரர்கள் என, அதே போல மைதானத்தை சரிபார்க்கும் பணியாளர்கள் என பலரும் இருந்தனர். உடனடியாக அனைவரும் வெளியேற்றப்பட்டு விளையாட்டுக்குழு போலீசாருக்கும் வெடிகுண்டு நிபுணர்களுக்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்பநாய் உள்ளிட்ட பலரும் வந்து சோதனை நடத்திய போது அது போன்ற எந்த வெடிகுண்டு வெடிக்கும் பொருளும் அங்கு இல்லை என தெரிய வந்தது. இருப்பினும் இந்த இமெயிலை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த இமெயில் வந்திருப்பது பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு IP அட்ரஸிலிருந்து. எனவே போலீசார் இதை யார் அனுப்பியது என்பது குறித்தெல்லாம் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். கடந்த 8ஆம் தேதி கூட இது போன்ற ஒரு இமெயில் இந்த மைதானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் இருப்பதாக வந்ததாக கூறப்படுகிறது. அது தொடர்பாகவும் தற்போது ராஜஸ்தான் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.